அன்பு சகோதரனே, சகோதரியே, நீங்கள் கலங்கி போயிருக்கிறீர்களா? வேதனையோடு தவிக்கிறீர்களா? துன்பத்தோடு துவண்டு போய் என்ன செய்வேன் என்று சொல்லி புலம்புகிறீர்களா? யாரும் எனக்கு துணை இல்லை, நம்பினோர் எல்லாரும் கைவிட்டு விட்டார்கள், என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், என்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், என்னுடைய பிள்ளைகளுடைய நிலை எப்படி இருக்கும் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் போராட்டத்தோடும் கண்ணீரோடும் கவலையோடும் பிரச்சனைகளோடும் துன்பத்தோடும் நெருக்கங்களோடும் குறைவுகளோடும் பலவிதமான அழுகையின் சூழ்நிலையோடும் நீங்கள் தவிக்கிறவர்களா, புலம்புகிறவர்களா? வேதனையிலே ஒவ்வொரு நாளும் சிக்கி தவித்து ஏன் இந்த உலகத்திலே நான் வாழ வேண்டும் என்று சொல்லி நினைக்கிறவர்களா? கலங்காதீர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை நோக்கி பார்க்க இன்றே உங்களை ஒப்பு கொடுங்கள். அவரை நோக்கி பாருங்கள், அவரை சத்தமிட்டு அழையுங்கள். அவர் வருவார், உங்களை தேற்றுவார், உங்களை தைரியப்படுத்துவார், உங்களை உற்சாகப்படுத்துவார். அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். நீங்கள் நம்பியவர்கள் ஒருவேளை உங்களை விட்டு தூரம் சென்றிருக்கலாம், ஆனால் இவரோ பெருமான். இவரை நம்புங்கள், இவர் உங்களை தேற்றுவார், இவர் எப்போதும் உங்களை ஆற்றுவார், உங்களை கைவிடவே மாட்டார். இளைப்பாறுதல் தரும் தேவா, களைத்தோரை தேற்றிடுமே. இளைப்பாறுதல் தரும் தேவா, களைத்தோரை தேற்றிடுமே. சிலுவை நிழல் எந்தன் தஞ்சம், சுகமாய் அங்கு தங்கிடுவே. நம்முடைய ஆண்டவர் அதிசயமானவர், அற்புதமானவர், ஆச்சரியங்களை உங்களுடைய வாழ்க்கையில செய்கிறவர். அவர் சர்வ வல்லவர், அவர் சமாதானத்தை தருவார். உங்கள் கண்ணீரை காண்கிற தேவன் உங்களோடு இருக்கிறார், உங்கள் பக்கத்தில் நிற்கிறார். ஏன் நீங்கள் இன்று கலங்கி இருக்க வேணாம்? என் வாழ்க்கை குறுகியது, என் வாழ்க்கையில நெருக்கத்தோடு இருக்கிறேன் என்று சொல்லி நீங்கள் கண் கலங்கி பின்னோக்கி பார்க்க வேண்டாம், முன்னோக்கி செல்லுங்கள். இயேசு ராஜா முன்னே செல்லுகிறார். அவர் கைவிடுகிறவர் அல்ல, உங்களுக்கு அதிசயங்களை செய்கிறவர். அதிசயமானவர் ஆறுதல் தருகிறார். அதிசயமானவர் ஆறுதல் தருகிறார். சர்வ வல்லவர், சமாதானம் தருகிறார், உனக்கு சமாதானம் தருகிறார். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். நம் இயேசு நல்லவர், ஒருபோதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார். நம் இயேசு நல்லவர், ஒருபோதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார். உங்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கைவிடவே மாட்டார். நீங்கள் எந்த விதமான போராட்டத்தில் தவித்தாலும், எப்படிப்பட்ட பலவீனத்தோடு நீங்கள் போராடி கொண்டிருந்தாலும், பயங்கரமான கவலையோடு நீங்கள் கண்ணீரோடு இருந்தாலும், இந்த இயேசு நல்ல இயேசு உங்களை தாங்குவார், உங்களை பலப்படுத்துவார். அவர் உங்களை கைவிடவே மாட்டார். என்னை கைவிடாதிரும் நாதா, என்ன நிந்தை நேரிடினோ, உமக்காக யாவும் சகிப்பேன், உமது பலன் ஈந்திடுமே. உமக்காக யாவும் சகிப்பேன், உமது பலன் ஈந்திடுமே. திருப்பாதம் நம்பி வந்தேன். ஆண்டவரே, உம்முடைய பாதத்திலே நம்பி வந்திருக்கிறோம் ஐயா. இதோ இந்த வார்த்தைகளை கேட்ட இந்த நேரத்திலே இந்த ஜெபத்திலே தங்களை இணைத்திருக்கிற உம்முடைய மகனை, உம்முடைய மகளை நீர் தாங்கும் ஐயா. உம்மை நம்பி உம்முடைய பாதத்தில் வந்திருக்கிறோம். என்னுடைய பிரச்சனைகள் மாற வேண்டும், என்னுடைய கண்ணீர்கள் மாற வேண்டும், என்னுடைய நிந்தைகள் மாற வேண்டும், என்னுடைய அவமானங்கள் மாற வேண்டும், என்னுடைய வெட்கங்கள் மாற வேண்டும், என்னுடைய குறைவுகள் மாற வேண்டும், என்னுடைய குடும்பத்தில் இருக்கிற எல்லா விதமான அந்த கார கிரியைகள் அழிய வேண்டும், பிசாசின் ஆதிக்கங்கள் அழிய வேண்டும் என்று சொல்லி இதோ மன்றாடி கொண்டிருக்கிற உம்முடைய சமூகத்திலே கெஞ்சி உம் பாதத்திலே மண்டியிட்டு கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளையை தாங்கும் ஐயா. உம்முடைய பிள்ளையை பலப்படுத்தும், உம்முடைய பிள்ளையை தாங்கும். உம்முடைய கரம் இறங்கி வந்து இதோ உம்முடைய பிள்ளையை தொடுவதாக, ரட்சிப்பை அருளுவீராக, வெற்றியை தருவீராக. சத்துருவை மிதிக்கிறோம், ஜெயம் எடுக்கிறோம். தொடர்ந்து உம்முடைய நாமம் எங்கள் நிமித்தமாய் மகிமைப்படட்டும். இதோ இந்த வார்த்தை கேட்டு நாங்கள் ஜெயிப்போம், வளருவோம், உயருவோம், பெருகுவோம். இயேசு எங்களோடு இருக்கிறீர். உமக்காக தொடர்ந்து இந்த உலகத்திலே நாங்கள் வாழ்ந்திட, அநேகருக்கு உம்முடைய அன்பை சொல்லிட கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும். இந்த வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொரு சகோதரியையும் ஒவ்வொரு சகோதரனையும் ஆண்டவர் தொடும். இவர்கள் மூலமாய் பெரிய ஒரு சந்தோஷத்தை இல்லங்களிலே, குடும்பங்களிலே, தனிப்பட்ட வாழ்க்கையிலே தேவன் உண்டாக்கி உம்முடைய நாமத்தை உம்முடைய பிள்ளைகள் மூலமாய் இன்னும் மகிமைப்படுத்தி உம்முடைய பிள்ளைகளை தலை நிமிர செய்து ஜெயமானவைகளை உம்முடைய பிள்ளைக்கு பரத்திலிருந்து ஈவாய் கொடுத்து இந்நாளிலே மிக மேலான பரலோக சந்தோஷத்தினாலே உம்முடைய மகனை உம்முடைய மகளை நீர் நிரப்ப வேண்டுமாய் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வழியாக வேண்டுகின்றோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.